Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது அருமையான முதலீட்டுக்கேற்ற பண்ணை நிலம், ரெண்டு ஏக்கர் நாற்பத்தேழு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது அருமையான உங்களுக்கு வருமானம் கிடைக்கக்கூடிய இடம், மிஸ் பண்ணாதீங்க. இது உடனே வாங்கி வச்சோம்னாக்கா அடுத்த வருஷம் உங்களுக்கு அப்படியே டபுளாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. தற்போது இதில் வந்து மனைகள் மனைகள் அமைச்சிங்கனாலும் நீங்கள் என்ன முதலீடு செய்கிறீங்களோ செலவு எல்லாம் சேர்த்து அப்படியே டபுளாக கிடைக்குங்க. அந்த மாதிரியான இடம் பயன்படுத்திக்கோங்க. இந்த இடத்துல ரோடு அகலம் பாருங்களேன், கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அடி அகலம் வருங்க. இந்த பக்கம் இருக்கிற ஃபென்சிங்களுக்கும் லெஃப்ட் சைடு இருக்கிற ஃபென்சிங்களுக்கும் பாருங்கள், ஐம்பது அடி அறுபது அடி அகலம் வருங்க. நல்ல அகலமான ரோடுங்க இந்த இடம். பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு மீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. ரொம்ப பக்கம் பஸ் ஸ்டாப்லேருந்து. இங்கே நின்று பார்த்தா நமக்கு பஸ் ஸ்டாப் தெரியும். அந்த இடம் நாலு ரோடு ஜங்ஷன் அது. அந்த இடத்துல பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. இந்த ஏரியாவில் இப்போ நல்ல விலை போயிட்டுருக்குங்க ஆல்ரெடி. இந்த ஏரியாவில் நீங்களே வந்து விசாரித்து தெரிஞ்சுக்கலாம். பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல கிட்டத்தட்ட ஏற்கனவே போட்ட வீட்டு மனைகளும் மூன்று லட்ச ரூபாய்க்கு போகுது, விலை குறையாமல் போகுதுங்க. இப்போ ரீசெண்டாக போட்டதில் பார்த்திங்கன்னா நாலு டு ஆறு வரைக்கும் போகுது. ஒரு சென்டின் விலை நான் சொல்லிகிட்ருக்கேன், நாலு லட்சத்துலேருந்து ஆறு லட்ச ரூபா வரைக்கும் போகுது. அதனால் இந்த இந்த ரோட்லேருந்து அப்படியே மே தெற்கமாக போனோம்னா அங்கே ரெண்டு மூணு வில்லேஜ் இருக்குது. அதனால் ஆட்கள் போக வர ஏற்ற இடம். அடிக்கடி இந்த இடத்துல ஜங்ஷனில் வந்து பஸ் ஏறுவாங்க. அதனால் நல்ல இடம் பாருங்கள். உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா நேராக வந்து சைட் விசிட் பார்த்துட்டு நீங்களே பக்கத்தில் எவ்வளோ போகுதுன்னு விசாரிச்சுக்கோங்க. ஆனால் இது முதலீட்டுக்கேற்ற அருமையான இடங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கனாக்கா ரெண்டு ஏக்கர் நாற்பத்தேழு சென்ட், சுற்றியும் கம்பி வேலி அமைக்கப்பட்டு ஃபென்சிங் பண்ணி நல்லா நீட்டாக இருக்குங்க. ஆனால் இந்த நிலத்தினுடைய மேற்கு பக்கம் மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு ஜஸ்ட்டு ஒரு பத்தடி அகலத்தில் ஒரு டவர் லைன் மட்டும் ஒரு லைட்டாக கிராஸ் ஆகும். அதுவும் அதிகமெல்லாம் இல்லைங்க. அதனால் அது நம்ம ரோடு விட்டு வீட்டு மனைகள் அமைக்கிறதுனால எதுவாக இருந்தாலும் அந்த இடத்துல ரோடு விட்டோம்னா நம்ம அதுக்கடியில் போயிடும். அதனால் எந்த பிரச்சனையுமே இல்லை. அங்கே பாருங்கள், ஜஸ்ட்டு தெரியுது பாருங்களா, அதுதான் ஒரு நூறு அடி, அது சாரி நூறு மீட்டர் டு நூற்றி ஐம்பது மீட்டர் அதிகபட்சம் வரும், அவ்வளோதாங்க. நல்ல இடம் பாருங்கள், ஒரே சமமாக இருக்குங்க.
இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் மணவாசி டோல்கேட்டிலேருந்து ஜஸ்ட் ஒரு நான்கு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. அந்த ரோடும் பஸ் ரோடுங்க. டவுன் பஸ்ஸு அடிக்கடி போயிட்டு வந்துட்டுருக்கு. அந்த ரோட்லேயே அமைஞ்சிருக்குங்க. முதலீட்டுக்கேற்ற அருமையான இடங்க. நீங்கள் ஒன்றுமே செய்யலைனாலும் இதில் வாங்கி போட்டிங்கன்னா அது பாட்டுக்கு வருஷம் வருஷம் நல்ல ரேட்டு உயர்ந்துகிட்ருக்கும். இந்த இடத்துலேருந்து ஜஸ்ட் ஒரு இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் விவசாய கல்லூரி அமைய உள்ள இடத்துக்கு மிக அருகாமையில் இருக்குது. அதனால் இதில் இந்த இடமெல்லாம் நம்ம வாங்கி போட்டோம்னா நல்ல ரேட்டு கிடைக்கும் பின்னாடி. நீங்கள் ஒன்றுமே செய்ய வேண்டாம், வாங்கி முதலீடு செய்து போட்டு வச்சிங்கன்னாவே சூப்பரான ஒரு நம்ம முதலீடு செய்கிறதுக்கு ஏற்ற இரண்டு மடங்கு கிடைச்சிடும். நல்ல இடம் பாருங்கள். நம்ம ஏன் வளைச்சி சொல்கிறோம்னாக்கா, அடிக்கடி இதை நம்ம சொல்கிறோம்னாக்கா, நீங்கள் பக்கத்தில் வந்து நீங்களே விசாரிச்சுக்கோங்க. இது ரேட்டு ரொம்ப குறைச்சலாக கிடைக்குதுங்க. கிட்டத்தட்ட சென்டு மூணு லட்ச ரூபா வரைக்கும் வரைக்கும் போகக்கூடிய இடத்துல இது வந்து பார்த்திங்கன்னா சென்டு வந்து ஐம்பதாயிரரூவா சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதுவும் ஃபிக்ஸடு கிடையாதுங்க, கொஞ்சம் பேசலாம். அதில் கொஞ்சம் ரேட்டு நெகோஷியபிள் இருக்குங்க. அதனால் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி முடிச்சுக்கலாங்க. ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.